ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வந்த சில முக்கியமான தகவல்களை பார்க்கலாம். முதல்ல காசாவுடைய நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். காசாவுல இன்னுமே வந்து போலியோ மருந்து வந்து போட்டுட்டு இருக்காங்க. 6 லட்சம் குழந்தைகளுக்கு மேல வந்து இப்ப வந்து மருந்துகள் போட்டிருக்காங்க. ஆனாலும் இன்னும் தொடர்ந்து போய் கொண்டிருக்குது. எதுக்காக வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா எதுக்காக இந்த ஒரு அனுமதியை அவங்க கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதே ஒரு பெரும் கேள்வியாக இருந்துட்டு இருக்கோம் நிறைய பேருக்கு. ஏன்னா இஸ்ரேல் வந்து இனப்படுகொலை செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு கொல்லணும்னு தான் ஆசை. ஆனா கொன்னுட்டு இருக்கக்கூடிய நேரத்துல கூட ஏன் வந்து போலியோ மருந்துக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்துருக்காங்கன்னா, அந்த போலியோ அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பரவி போகும்போது பக்கத்தால இஸ்ரேல்லையும் குழந்தைகள் இருக்காங்க. அவங்களுக்கு பரவும் போது என்ன ஆகும்னா அது அவங்க நாட்டுக்கே பெரும் இழப்பா போயிடும். அதே மாதிரி வந்து இங்கிருந்து வெஸ்ட் பேங்குக்கும் பரவுனா அங்கேயும் வந்து பிரச்சனை தான், அது அவங்களால கட்டுப்படுத்த முடியாம போயிடும். அங்க இருக்கக்கூடியவர்களும் பாத்தீங்கன்னா நிறைய பேர் செட்டிலர்ஸாக இருந்துட்டு இருக்காங்க. அதனால அவங்களுடைய குழந்தைகளுடைய தேவைக்கோசரமே வந்து பார்த்தா காசாக்குள்ள போலியோ மருந்து போடுறதுக்கு அலோவ் பண்ணிருக்காங்க. அதே நேரத்துல போலியோ மருந்து போட்டா மட்டும் காசா குழந்தைகளை காப்பாத்திட முடியுமானா, காசா குழந்தைகளை எப்படி இருந்தாலும் வந்து தாக்குதல் செஞ்சு கொண்டுட்டு இருக்காங்க. இவங்களை கொல்றது உறுதி. ஆனா இவங்க மூலமா நோவு வரக்கூடாது அப்படிங்கறக்காக இந்த போலியோவை அனுமதிச்சுட்டு இருக்காங்க. நம்ம நேத்தே பார்த்தோம், என்ன சொல்லியிருந்தோம், UNRWA உடைய ஒரு பள்ளிக்கூடத்தின் மேல ஒரு கடுமையான தாக்குதலை பண்ணியிருக்காங்கன்ட்டு. முந்தா நேத்து அல்மவாசி கேம்ப் மேல பண்ணியிருந்தாங்கன்ட்டு. அது ரெண்டுக்குமே பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஆய்வறிக்கை வெளியே வந்திருக்கு. அந்த ஆய்வறிக்கையை கேட்டாவே வந்து தெரியும் எந்த நோக்கத்தோட வந்து இஸ்ரேல் ராணுவம் வந்து அங்க தாக்குதல் செஞ்சிருக்காங்கன்ட்டு. அவங்க என்ன சொல்றாங்க, ரெண்டு இடத்துலயுமே வந்து போராளிகள் இருந்தாங்க, அதனாலதான் நாங்க வந்து அல்மவாசிலையும் பண்ணோம், UNRWA உடைய ஸ்கூல்லையும் பண்ணோம்னு சொல்லிட்டாங்க. ஆனா அவங்க ஏவுன அந்த ஏவுகணை இருக்குது பாருங்க, அது அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுடைய கூட்டு தயாரிப்பாக இருக்கு. அது 4th generation உள்ள ஒரு ஏவுகணை. அதோடைய கிலோ மட்டுமே பாத்தீங்கன்னா 900 கிலோவையும் தாண்டி எடை கொண்டது. அதுதான் நம்ம நேத்தே சொல்லியிருந்தோமே, ஒரு பெரும் படுகொலியவே ஏற்படுத்திருச்சு. பில்டிங்கே மேல தெரியல, வெறும் வந்து மணல் மேடா இருக்குது. அந்த அளவுக்கு பில்டிங்கே உள்ள போகிற அளவுக்கு புதைந்து போற அளவுக்கு வந்து குழி விழுந்திருக்குன்றோம்ல. அந்த இடத்துல இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இவங்க சொல்ற மாதிரி உண்மையாலுமே அந்த இடத்துல போராளிகள் இருந்தாங்க, மறைஞ்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய பங்கர் அங்க இருந்திருக்கணும்ல. அவங்க என்ன சொல்றாங்க, அங்க பங்கர் இருக்கு, அங்கிருந்து வெளியே வந்தாங்க, அங்க இருந்தாங்க, அதனால நாங்க அடிச்சோம், பொதுமக்களும் சேர்ந்து செத்தாங்க அப்படிங்கிறாங்க. ஆனா அந்த இடத்துல ஒரு பங்கர் இருந்ததுக்கான ஒரு அடையாளம் கூட இல்லை. அங்க வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததுல பங்கரே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க எடுத்த எல்லா உடல்களுமே பார்த்தா பெண்களும் குழந்தைகளுமாகவே இருக்கிறாங்க. இவங்க சொல்ற மாதிரி எந்த ஒரு போராளி கூட்டமும் அங்க இல்லவே இல்லை. ஆனா இந்த இரண்டு பக்கமுமே அடுத்தடுத்த நாள் தாக்குதல் செஞ்சுட்டு போராளிகள் அங்க இருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு குருட்டு காரணத்தை சொல்லிட்டு இருக்காங்க. அதை நிறைய பேர் இன்னுமே வந்து நியாயப்படுத்திட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நேத்து மட்டுமே பாத்தீங்கன்னா மறுபடியும் முந்தா நேத்து வந்து 18 பேர்த்த எடுத்தாங்கன்னு நம்ம பார்த்தோம் அல்மவாசியில. அது இல்லாம நேத்து மட்டுமே 18 உடல்கள் எடுத்திருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரே குடும்பத்தை சேர்ந்து 6 குழந்தைகள்லாம் இறந்திருக்காங்க. அங்க கொடுமையே என்னன்னா, அங்க இருக்கக்கூடியவர்கள்லாம் இப்ப இறக்குற சதவீதத்துல 70% வந்து என்ன ஆயிடுறாங்க, பெண்களும் குழந்தைகளுமாக வந்துடுறாங்க. இப்படி கொன்னுட்டு இருக்கும் போது தான் இவனுங்க போலியோக்கு வந்து உள்ள விட்டுருக்காங்க, இவங்களெல்லாம் வந்து மனிதாபிமானத்தோட வந்து உள்ள விட்டுருக்காங்க அப்படின்லாம் சொல்றாங்க. சிலர்லாம் நினைச்சுப்பாங்க இவங்க ரொம்ப மனிதாபிமானத்தோட குழந்தைகளுக்காகலாம் வந்து உள்ள விட்டுருக்காங்கன்ட்டு. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. மருந்து போட்டாலும் எப்படி இருந்தாலும் தாக்குதல் பண்ணி கொன்றுவாங்க. ஐநாவும் வந்து கொஞ்சம் கூட யோசிக்காம இப்ப இன்னைக்கு காய்ச்சல் அடிக்குன்னா காய்ச்சலுக்கு மாத்திரை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ தவிர நாளைக்கு அவங்க சாவ போறாங்க, சாவை காப்பாத்தணும்னு நினைக்கல. இந்த போரை நிறுத்துறதா இதுக்கு தீர்வுன்னு யோசிக்காம எங்களுக்கு போலியோ உள்ள போடுறதுக்கு எனக்கு அனுமதி கொடுங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேல்கிட்ட கேட்டுட்டு போய் போலியோ மருந்து போட்டுட்டு இருக்காங்க. ஏதோ இதுவரையும் இந்த போர்ல ஒரு குழந்தைகள் கூட இறக்காத மாதிரி. ஏற்கனவே 10,000த்தையும் கடந்து குழந்தைகள் இறந்துட்டாங்க. நாளை பின்ன வந்து மறுபடியும் வந்து பார்த்தா தாக்குதல குழந்தைகள் இறக்க தான் போறாங்க. இப்ப இந்த 2 நாள் தாக்குதல்லையே பார்த்தா அதிகமான குழந்தைகள் தான் பாதிப்படைஞ்சிட்டு இருக்காங்க. இதுல இந்த போலியோக்கு மருந்து போடுறதுங்கிறது வந்து பார்த்தா அவனுக்கு அனுமதிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஐநா அதை ஒரு காரணமா கேட்டுட்டு நீங்க தலைவலியோட சாகக்கூடாது, காய்ச்சலோட சாகக்கூடாது, செத்தாலும் நீங்க துடுதுடிச்சு தான் சாகணுங்கிற மாதிரி போலியோவோட சாகிறத எங்களுக்கு கஷ்டமா இருக்கு, அது வந்து பார்த்தா நியாயமே இல்லை, அதனால நாங்க மருந்து போடுறோம், மற்றபடி நீங்க ஏவுகணையில தாக்குதல் செஞ்சு செத்துக்கோங்க, அதை பத்தி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஒரு வருஷமா இப்ப இந்த போர் நடந்துட்டு இருக்கு, இன்னும் ஒரு வருஷம் போனாலும் சரி 2 வருஷம் போனாலும் சரி நாங்க பார்த்துட்டு தான் இருப்போம்னு சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தா, அதுவும் இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த 2024ல எவ்வளவோ வந்து உலகம் மாறிடுச்சு, இன்டர்நெட்லாம் எவ்வளோ வளர்ந்துருச்சு, எல்லாமே இங்க வந்து பார்த்தா இன்டர்நெட் மூலமாக ஆட்சியே மாறுது, எல்லாமே நடக்குது. ஆனா வந்து பார்த்தா இந்த காலத்துலயும் இப்படி ஒரு அநியாயம் நடந்துட்டு இருக்கு. அதை எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. இத்தனை நாளா இங்கதான் அநியாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து பார்த்தா வெஸ்ட் பேங்க்லயே ஒரு 10 நாளா அநியாயம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியும். இன்னைக்கு வந்து பார்க்கும்போது அங்கிருந்து என்ன தகவல் வருதுன்னா, 35,000 நபர்களுக்கு தேவையான நீர்நிலைகளை எல்லாம் வந்து அழிச்சு விட்டுருக்காங்க. அவங்களுடைய முதல் குறியே என்னன்னா தண்ணி வந்து தடுக்கணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தா சாப்பாடு தடுக்கணும், கரண்ட் தடுக்கணும். இது மூணையும் தடுத்துட்டா அவங்களால வாழ முடியாது. கண்டிப்பா பொதுமக்கள்னால கரண்ட் இல்லாம, தண்ணி இல்லாம, சாப்பாடு இல்லாம மூணையும் நிறுத்தி விட்டாவே போதும், அவங்க பெரும் சிக்கலுக்கு ஏற்பட்டுருவாங்க. அவங்கள வந்து என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய நிலைமைக்கு வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு இப்ப அந்த வேலையை தான் பண்ணியிருக்காங்க. 35,000 பேர்த்துக்கு தண்ணி ஃபெசிலிட்டியே இல்லாம பண்ணி விட்டாங்கன்னா எந்த அளவுக்கு வந்து இந்த 10 நாள்ல வேலையை பார்த்திருப்பாங்கன்னு பாருங்க. இப்படிதான் வந்து ரோடுகள் முழுவதும் குடஞ்செடுத்து விட்டு காசா மாதிரியே வந்து வெஸ்ட் பேங்கையும் ஆக்கிட்டு இருக்காங்க. இந்த முகமது அப்பாஸ் ஒரு வருஷமா, இந்த முகமது அப்பாஸ் போன்றவர்கள்லாம் ஒரு வருஷமா வந்து காசால நடக்கக்கூடிய அநியாயத்தெல்லாம் பார்த்துட்டே இருந்தாங்க. இன்னைக்கு அவங்க இருக்கக்கூடிய இடத்துலயே அதுதான் நடக்குது. நாளைக்கு அவங்களுக்கும் சேர்த்து அதுதான் நடக்கும். இதுக்குதான் வந்து ஈரான் என்ன சொல்றாங்க, எல்லாரும் ஒற்றுமையா வாங்க, சேர்ந்தா மட்டும்தான் அவங்கள வந்து நம்ம அடிக்க முடியும், நம்ம அவங்கள்ட்ட இருந்து நம்மளுடைய சுதந்திரத்தை வாங்கி கொள்ள முடியும்னு அவங்க அழைப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து பார்த்தா ஈரான் சொல்ற மாதிரிலாம் இவங்க யாரும் ஒட்டுக்கா வர மாதிரியே தெரியல. இந்த பக்கம் வந்து பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட்டே வந்து ஒண்ணு லெபனானு, இன்னொன்னு ஈரான் தான். அவங்க தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க தவிர வேற யாரும் வந்து சவுதியோ இல்லை வந்து அரபு நாடுகளோ ஜோர்டானோ எஜிப்டோ ஏன் துருக்கியோ கூட வந்து செய்யறது இல்லைங்கிறதா உண்மை. இன்னைக்கு எஜிப்ட் வாயை மூடுறதுக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா 1.3 பில்லியன் வந்து அமெரிக்கா வந்து நிதி உதவி இருக்காங்க. எதுக்காக? அந்த பிலடெல்பியா காரிடோருக்காகத்தான். ஏன்னா வந்து அன்னைக்கு வந்து நம்ம பார்த்த போன வாரம் என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுடைய இராணுவத்துல இருந்துலாம் வந்து பார்த்துட்டு கமாண்டர்லாம் பார்த்துட்டு என்ன இஸ்ரேல் வந்து அத்துமீறாங்களா, நம்ம ஏரியாவை பிடிக்க போறாங்களா, அதெல்லாம் வந்து கூடாது, அது எங்க ஏரியா, நாங்க உங்க மேல போர் செஞ்சிருவோம் அப்படி இப்படின்லாம் பில்டப்லாம் கொடுத்தாங்கல்ல எஜிப்ட். இன்னைக்கு வந்து அவங்க வாயை மூடுறதுக்காக 1.3 பில்லியன் வந்து கொடுத்துட்டாங்க. இனி வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பக்கம் ஏரியாவா, அது எங்க ஏரியாவே இல்லையே, அது உங்க ஏரியா தானே அப்படிங்கிற அளவுக்கு மாறிடுவாங்க. இந்த மாதிரி தான் வந்து பார்த்தா அப்பப்ப காசை கொடுத்து ஒண்ணு முகமது அப்பாஸ், இன்னொன்னு வந்து அப்துல் ஃபத்தா சிசி எஜிப்டுடைய பிரதமர், அதே மாதிரி ஜோர்டானுடைய மன்னர் அப்துல்லான்னு சொல்லிட்டு இவங்களெல்லாம் வந்து என்ன பண்ணிடுறாங்க, வாயை கொடுத்து அடைச்சிடுறாங்க, காசை கொடுத்து வாயை அடைச்சிடுறாங்க. அதுலயும் இந்த ஜோர்டானுடைய தரப்புலதான் வந்து பாத்தீங்கன்னா மஸ்ஜிதுல் அக்ஸாலாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பொறுப்பாக இருந்துட்டு இருக்குது. ஆனா அவங்க எதுவுமே கேட்டுக்கிறது இல்ல, கண்டுக்கிறது இல்ல. இன்னைக்கு கூட மஸ்ஜிதுல் அக்ஸால வந்து வந்திருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, முஸ்லிம்களுடைய அங்க இருக்கக்கூடிய அந்த தொழுகக்கூடிய இடங்கள் அந்த பகுதி இருக்கு பாருங்க, அங்க வந்து பாத்தீங்கன்னா முஸ்லிம்களுக்குன்னு தனியா பகுதி இருக்கும். அது இல்லாம பாத்தீங்கன்னா மத்த மதத்துக்கும் இருக்கும். அதுல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா முஸ்லிம்களுடைய பகுதியை எரிச்சிருக்காங்க தீ வச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 வாரமாவே அவ்வப்போது சின்ன சின்னதா நடந்துட்டு இருக்கு. அது இல்லாம அவங்களுடைய வணக்க வழிபாடுகளை போய் உள்ள செஞ்சிருக்காங்க. பத்தாவதுக்கு தொழுகை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடுத்திருக்காங்க. இன்னைக்கு கூட 8ஆம் நம்பர் கேட் மூலமா மட்டும்தான் உள்ள வர்ற மாதிரியும், அதுவும் இத்தனை நபர்களுக்கு 50, அதுவும் 50 வயசுக்கு மிஞ்சினவங்க தான் வரணுங்கிற மாதிரி ரூல்ஸை போட்டு தான் உள்ள விட்டுட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல இப்போ ஒரு அனிமேஷன் பிக்சரும் வெளியே விட்டுட்டு இருக்காங்க. அந்த அனிமேஷன் பிக்சர்ல என்ன இருக்குன்னு பார்த்தா மஸ்ஜிதுல் அக்ஸாவையே தீ வச்சு கொளுத்துற மாதிரிலாம் வந்து அனிமேஷன் பிக்சர்லாம் வெளியிட்டு இருக்காங்க. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, இனி வருங்காலத்துல நாங்க அதை தான் செய்ய போறோம் அப்படிங்கிறாங்க. இந்த துருக்கிலாம் அப்பப்ப என்ன பண்றாங்க, கூப்பிட்டுட்டே இருக்காங்க, முஸ்லீம் நாடுகள்லாம் வாங்க, OIC மாநாடு கூட்டுங்க, நம்ம வந்து அக்ஸாவை மீட்டு எடுக்கலாம்லாம் சொல்றாங்க. இவங்க பகிரங்கமா நாங்க இதை தான் செய்ய போறோம்னு வந்து போஸ்டர் ஒட்டி செஞ்சுட்டு இருக்காங்க. இவர்களெல்லாம் நம்பி பிரயோஜனம் இல்லை. என்னதான் வந்து வெளிப்படையாக வந்து நாங்க வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாளர்கள்னு சொன்னாலும் கூட துருக்கி மேலேயே ஒரு பெரும் சந்தேகம் என்ன இருக்குன்னா, அவங்க மறைமுகமாக பிசினஸ் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. அஜர்பைஜான்ல இருந்து வரக்கூடிய குரூட் ஆயில்லாம் இஸ்ரேலுக்கு வந்து துருக்கி மூலமா தான் போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அங்க வந்துட்டு இருக்கு. அதனால வந்து துருக்கி சொல்றாங்கிறதுக்காக அவங்களுடைய பேச்செல்லாம் நம்புறக்கே இல்லை. எல்லாருமே ஜோர்டான் ஆகட்டும், என்னுடைய எஜிப்ட் ஆகட்டும், துருக்கி ஆகட்டும், ஏதாவது மறைமுகமா வந்து அவங்களுடைய பலனை வந்து பெற்றுக்கொண்டுதான் இருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மேல ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு செய்தின்னு பார்த்தா, சிரியாவில இருந்த ஈரானை சேர்ந்த மற்றும் சிரியாவை சேர்ந்த முக்கியமான நபர்களை வந்து இஸ்ரேல் கடத்திட்டு வந்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு தகவலை சிரியாவுடைய மீடியா சொல்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே சிரியா மீடியால தான் வந்திருக்கோ தவிர ஈரான் இதை ஏத்துக்கவே இல்லை, ஈரான் இன்னும் இதை உறுதிப்படுத்தவே இல்லை. ஆனா என்ன வந்து தகவல் வந்து சிரியாவுடைய மீடியாக்குள்ள கொடுத்துட்டு இருக்காங்கன்னா, அதாவது வந்து சிரியாவில வந்து ஒரு இடம் இருக்கு, அங்க வந்து ஈரானுடைய கெமிக்கல் சயின்டிஸ்டும் அதே மாதிரி வந்து சிரியாவுடைய கெமிக்கல் சயின்டிஸ்ட்லாம் எல்லாரும் சேர்ந்து அந்த இடத்துல ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும், அந்த இடத்த வந்து என்ன பண்ணிட்டாங்க இவங்க வந்து தொடர்ந்து வந்து ட்ரோன் வச்சு கண்காணிச்சிட்டு இருக்காங்கன்னு நமக்கு தெரியும். ஒரு வாரமாகவே சிரியால ட்ரோன் வச்சு கண்காணிச்சாங்க. அதுக்கப்புறம் ஒரு தாக்குதலும் நடத்துனாங்க சிரியால. இப்ப மறுபடியும் வந்து பார்த்தா அந்த இடத்துல என்ன பண்ணிருக்காங்க, 3 ஹெலிகாப்டர் மூலமாக 15 தாக்குதல் நடத்திட்டு அந்த இடத்துல குதிச்சு இஸ்ரேலுடைய ராணுவம் அங்க இருந்த சிரியா மற்றும் ஈரானை சேர்ந்த அவங்களுடைய கெமிக்கல் சயின்டிஸ்ட் எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, ஒரு 4 பேர்த்த கடத்திட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை இப்போது சிரியா சொல்லிட்டு இருக்காங்க. இன்னுமே இது வந்து உறுதிப்படுத்தல. ஒரு நாள் 2 நாள் ஆனா அது வந்து உறுதியாயிரும். அதிகமா பார்த்தா ஒண்ணு சிரியா, அப்புறம் வந்து ஈராக்கு, அங்கெல்லாம் வந்து தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னு பார்த்தா அமெரிக்காவும் இஸ்ரேலும் என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, நேரடியா போய் ஈரானையோ லெபனானையோ சேர்றதுக்கு முன்னாடி அது 2 பேத்துக்கும் நடுவுல கனெக்டிவிட்டியா யார் இருக்காங்கன்னு பார்க்கும்போது இவங்கெல்லாம் இருந்துட்டு இருக்காங்க. சிரியா, ஈராக்கு இந்த பகுதியெல்லாம் இருந்துட்டு இருக்கு. அங்கிருந்துதான் உதவிகள்லாம் வந்துட்டு இருக்கு, படைகள்லாம் வந்து போயிட்டு இருக்கு. அப்ப அங்கிருந்து இங்க வந்து கனெக்ட் ஆகிற இடமே அதுவா இருக்குங்கிறதுனால அங்க குறி வச்சு வந்து தாக்குதல் நடத்துறாங்க. எல்லாத்துக்கும் மேல அங்க வந்து அமெரிக்காவுடைய நிலையங்கள் இருக்கு. அதனால வந்து பார்த்தா அமெரிக்காவுடைய சப்போர்ட்ல அதை கொஞ்சம் ஈஸியா பண்ணிடுறாங்க. ஈராக்ல கூட சமீபத்துல ஒரு தாக்குதல் நடந்துச்சு. இப்ப வந்து பார்த்தா ஈராக்ல இருந்து என்ன ஒரு செய்தி வந்திருக்குன்னா, ஈரானுடைய அதிபர் வந்து ஈராக்ல வந்து இருக்கக்கூடிய குர்திஸ்ட வந்து சமாதானம் பேசின மாதிரி வந்து ஒரு தகவல் வந்திருக்குது. பெசக்சின் அவர்களே வந்து அறிவிச்சிருக்காங்க, ஈராக்ல வந்து ஸ்ட்ராங்காவும் ஸ்டேபிளாவும் இண்டிபெண்டாவும் நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவங்க வந்து பேசியிருக்காங்க ஈரானுடைய அதிபர். இதெல்லாம் வந்து பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஈராக் கூட வந்து சண்டை போடுறதுக்கு அவங்க வந்து ரெடியா இல்லை. ஏன்னா ஈராக்குள்ள வந்து குர்திஸ் இருந்தாலும் குர்திஸ் வந்து அமெரிக்காவுக்கு தான் சப்போர்ட் இருந்தாலும் இவங்க வந்து நேரடியா இவங்க கூட எல்லாம் நம்ம சண்டை போட்டுட்டு இருக்கக்கூடாது, அவங்க கூட சமாதானமா தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியால இருக்காங்க. இதை பார்த்துட்டு வந்து அமெரிக்கா என்ன பண்ணிருச்சு, இன்னைக்கு ஒரு போர்க்கப்பலை பின்வாங்கிருச்சு. சரி, இவங்க சமாதானம் பேசிட்டு இருக்காங்க, இனி எதுவும் பிரச்சனை வராதாட்டு இருக்குது, அதனால நாம எதுக்கு அங்க ஒரு போர்க்கப்பலை வச்சுட்டு இருக்கணும், நமக்கே வந்து கட்டுப்படி ஆக மாட்டேங்குது செலவுக்குன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஒரு போர்க்கப்பல் இப்போது பின்வாங்கியிருக்கு. அப்படிதான் வந்து பின்வாங்கிட்டாலும் இவங்க வந்து ஈரானை வந்து கண்டுக்காம விட போறது கிடையாது. ஈரான் என்னைக்கு இருந்தாலும் தாக்குவாங்கன்னு தெரியும். இன்னைக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20 பொருளாதார தடையை வந்து அவங்க மேல போட்டு வச்சிருக்காங்க. ஈரான் மேல அமெரிக்கா போட்டிருக்காங்க. அதுக்கு காரணமா என்ன சொல்றாங்கன்னு பார்க்கும்போது, நீங்க ரஷ்யாவுக்கு உதவுனீங்க, அதனாலதான் நாங்க வந்து உங்க மேல பொருளாதார தடையை போட்டிருக்கோம், ரொம்ப லாங் ரேஞ்ச் மிஷின்ஸ் எல்லாம் கொடுத்துட்டீங்க, அதனாலதான் வந்து ரஷ்யா வந்து என்ன பண்ணிட்டாங்க, உக்ரைனை தாக்கி உக்ரைன் ஒரு வழி ஆயிடுச்சு, இப்போ நீங்க என்ன பண்றீங்க, அதனால நீங்க கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அதனால உங்க மேல நாங்க பொருளாதார தடையை போடுறோம், நீங்க இனிமேல் கொடுக்க கூடாதுங்கிறாங்க. ஈரான் வந்து நீங்க அதை ஃபர்ஸ்ட் ப்ரூஃப் பண்ணுங்க, நாங்க தான் கொடுத்தோம்னு சொல்லிட்டு, நாங்க அப்படிலாம் யாருக்கும் கொடுக்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. இவங்க ரஷ்யாவுக்கு உதவுறாங்கிறதும் தேவையானது கொடுக்குறாங்கிறதும் உறுதியானதுதான். ஆனா வந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா, பொருளாதார தடை போடுறதுனால நாங்க லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் எல்லாம் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து இந்த பக்கம் வந்து ஈரான் தரப்புல இருந்து மறுத்துட்டு இருக்காங்க. ஈரானை போய் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அமெரிக்கா தூண்டிட்டு தான் இருக்காங்க. அப்போ ஒரு பக்கம் வந்து இஸ்ரேல் வந்து ஈரானுடைய ஆட்களை கடத்திட்டு வந்தாங்கன்னு சொல்றாங்க, இன்னொரு பக்கம் அமெரிக்கா வந்து அவங்க மேல பொருளாதார தடையும் போட்டுட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் வம்ப பெருசு பண்றதுக்காக தான் பாத்துட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு லெபனான் மேல எப்ப வேணா தரைவழி தாக்குதல் ஆரம்பிக்கலாம், முழு நீள போர் ஆரம்பிக்கலாங்கிற அளவுக்கு தான் நிலவரம் போயிட்டு இருக்கு. அவங்களும் கடுமையான தாக்குதலை வந்து இன்னைக்கு வந்து லெபனான்ல இருந்து பண்ணியிருக்காங்க. 15 இடத்துக்கு மேல வந்து தாக்குதல் பண்ணியிருக்காங்க. பல பகுதிகள் வந்து பொதுமக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளே வந்து பற்றி எரியக்கூடிய காட்சிகள்லாம் வந்திருக்கு. எப்பயுமே ராணுவம் இருக்கக்கூடிய இடத்தவே வந்து தாக்குவாங்க. இன்னைக்கெல்லாம் நிறைய ஏரியா வந்து பற்றி எரிஞ்சிருக்கு. இது எல்லாமே பார்த்தா அமெரிக்காவுடைய எலெக்ஷனுக்காக தான் வந்து கொஞ்சமாவது ஒத்தி வச்சுட்டு இருக்காங்க. அதுவும் முடிஞ்சிருச்சுன்னா போர் வந்து ஈரான் பக்கம் இருந்தும் ஆரம்பிச்சிரும், லெபனான் பக்கம் இருந்தும் ஆரம்பிச்சிரும் தான் வந்து எல்லா ஆய்வாளர்களும் கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தான் நடந்த முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.
வந்துட்டு அவங்க மாமனார் கூட உட்காந்துருக்காங்க. இவங்களும் வந்துட்டு மாமனார் மாமியார் வந்து வளவனூர் பக்கத்துல ஏதோ ஒரு ஊர் தான்.